ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு பத்து மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, நூறு மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒன்பது கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் எட்டு ஏழு ஆறுன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த வக்ர பெயர்ச்சி அப்படிங்கும்போதே பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ எப்படி இருக்காரோ, வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி நகர்றது. அப்போ பலம் இழந்திருக்கார் அப்படிங்கும்போதே அதற்குண்டான வேலைகளை நம்ம செய்யணும். எந்த இடம் வீக்காக இருக்கோ அந்த இடத்துல தான் நம்ம வேலையை செய்யணும். இப்போ ஒருத்தருக்கு ஜுரம் அப்படின்னா அந்த ஜுரத்துக்கு தான் மாத்திரை சாப்பிடணுமே தவிர மற்றதுக்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுன்ற கூடாது. அந்த மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு எந்த இடத்துல ஒரு வக்ரம் அடைகிறார் அதை பார்ப்போம். இந்த சனீஸ்வர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசிநாதன், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே ஒன்று உண்டு. என்ன தெரியுமா? ஒன்று, ராசிநாதன் உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும். அந்த உழைப்பு வீணாக போகக்கூடாது. பண வரவு வரணும், அவர் குடும்பத்தில் ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு தாட். ஒன்று இரண்டு இடம். இந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துல வக்கரம் அடைகிறார். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் ஏழரையெல்லாம் முடிஞ்சோடனே மூணுக்கும் இடத்துக்கு வந்துட்டார். மூன்றாம் இடத்துக்கு சனீஸ்வர பகவான் வந்துட்டார். பாடா, உனக்கு ஏழரை முடிஞ்சிருச்சுயா, இன்னுமா அடி தூள் கலப்ப போகிற, அடி என்ன உனக்கு மாற்றங்கள் தான், ஒன்றுமே நடக்கலை.
கரெக்டா? பிரச்சனைகள் தான் வேற ரூபத்தில் முடிஞ்சிருக்கு. பிரச்சனைகள் வேற ரூபத்தில் முடிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி வெளியில வந்துட்டோம் இல்லை, பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது இல்லை, தீரவில்லை. ஏன் உடனே ரெண்டு மாசத்துல குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பகைரோன ரோகஸ்தானம் அப்படிங்கிற அழைக்கிற ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார். ஆறாம் இடம் அப்படின்னாலே பகைமை அதிகமாகும். குரு உட்கார்ந்தா குரு ஒரு பாடத்தை கொடுப்பார். குருனாலே பாடம் கற்றுக் கொடுக்கிறவர் தான். வேத குரு, ஞான குரு, அசுர குரு. அப்ப இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்தோடனே நீங்க என்னென்ன வேலைகளை செஞ்சிருக்கணும், அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுறதை கட் பண்ணணும், இந்த பகைமை எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க அந்த அந்த இடத்துல கவனமா இருக்கணும், கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும், உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். யாரும் அந்த பேச்சை கேட்கல. நிறைய மகர ராசி என்பர்கள் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க, அதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும். இந்த சனீஸ்வர பகவான் இப்ப வக்ரகதி அடைகிறார். எங்க? மூன்றாம் இடம். மூன்றாம் இடம்ங்கும் போது முயற்சி ஸ்தானம், உத்வேகஸ்தானம், உற்சாகஸ்தானம், உடன்பிறப்பு ஸ்தானம். அந்த இடத்துல வக்ரகதி அடைகிறார் அப்படிங்கும் போது அதற்குண்டான வேலைகளெல்லாம் நம்ம செய்யணும். என்ன அப்படியே உல்டாவா யோசிக்கணும். என்னன்னா உடன்பிறப்புகள்கிட்ட அனுகூலமா போகணும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும். அடுத்தபடியாக முயற்சிகளை விடவே கூடாது. ஒரு முயற்சி நமக்கு எடுக்கவே சரியாவே வரல அப்படின்னாலும் அந்த முயற்சியை விட்டுட்டு வேற முயற்சி எடுக்கணும். இப்படி ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து அப்படியே ப்ளஸ் பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அதுமாதிரி அரசியல்வாதிகள், மகர ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பாவம் கஷ்டம். இப்போ கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். அப்போ கவனமாக இருந்து அவங்க மேடை பேச்சுக்களெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக ஒரு இதுவாக பேசி அதில் கொண்டு போனாலே கொஞ்சம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனாலும் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் உங்களோட களத்திர ஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கும்போதே ரொம்ப விசேஷமான இடம். என்ன ஏழாம் இடத்துல அமர்ந்து கொண்டு ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பக்கத்தில் உங்களோட கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். சரி, இந்த சகாயஸ்தானத்தில் வக்கரமடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஓரளவுக்கு நமக்கு நன்மையை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கேர் எடுத்துக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், ஒரு சிலருக்கு தொழிலே போயிடுச்சு, இந்த தொழிலை மூடியாச்சு. சில பேருக்கு வேற ஒரு நல்ல தொழில் அமைஞ்சிருக்கு, அதை அப்படியே டெவலப் பண்ணணும், கொண்டு வரணும். ஆமே குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள்லாம் இருக்கும். அந்த குழப்பத்தெல்லாம் நம்ம கொஞ்சம் அனுசரித்து எப்படி போனால் வெற்றி அப்படின்னு நினச்சிக்கணும். அந்த மாதிரி அதேமாதிரி அதுக்கு தான் நான் சொன்ன முன்னாடி உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஸ்ரத்தை எடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் இருக்கா கரெக்டாக எடுங்க. மருந்து மாத்திரை சாப்பிடணுமா கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிடுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஆக இந்த ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துல வக்கரகதி அடைகிறதுனால நீங்கள் கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை உபவாசம் இருக்கிறது ரொம்ப நல்லது.
உபவாசன விரதம். இல்லை என்னால் முடியல, எனக்கு வயசாகிடுது சுவாமி, எனக்கு சுகர் இருக்குது, இல்லை என்னால் அந்த மாதிரி இருக்கிறது ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணுங்க, மனமுவந்து பண்ணுங்க. அடுத்தபடியாக காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்கள் தீரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினீங்கனாலே உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் வக்கரகதியில் இருந்தாலும் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.